இந்த ஜி ராமநாதன் பாட்டெல்லாம் கேட்டு கேட்டு ஒருத்தர் சங்கீத ஞானத்தை வளர்த்துக்க முடியும்னு நான் சொன்னேன் இல்லையா?
ஆமாம்.
அதுக்கு ஒரு அசிஸ்ட் பண்ணுறதுக்காக அது எப்படி வளர்த்துக்கிறதுங்கிறதுல ஒரு இது நான் கையாண்டேன். என்னென்னா, முதல்ல இந்த ஒரு நோட்புக் ஒன்று எடுத்து அதில் எனக்கு தெரிஞ்ச ராகங்கள்லாம் லிஸ்ட்டில், எனக்கு தெரிஞ்ச ராகம் இல்லை இருக்குது, எனக்கு பழக்கப்பட்ட ராகங்கள்லாம் ஃபுல்லாக ஒரு லிஸ்ட்டு போட்டு அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேஜ், ஒவ்வொரு ராகத்துக்கும் ஒவ்வொரு பேஜ் போட்டு அந்த பேஜில் இந்த கீர்த்தனைகள் வர்ணம் என்னென்ன இருக்குது, சினிமா பாட்டெல்லாம் என்னென்ன இருக்குதுன்னு வரிசையாக எழுதுவேன். இது ஒரு ஹாபியாக இருந்தது எனக்கு.
கனியாதா கனியாதா மனம் கனியாதா கலங்கும் மன துயர் தீராதா என் நிலை கண்டும் கனியாதா கலங்கும் மன துயர் தீராதா.
அது பண்ணிட்டு அந்த ராகத்தில் இருக்கிறதுல அடிக்கடி பார்த்துட்டே இருப்பேன். பார்த்துட்டே இருக்கிறதுனால இந்த கீர்த்தனைகள் இந்தந்த ராகம்னு மனசில் அப்படியே எனக்கு ஆழ பதியும். டப்புன்னு யாரான ஒரு கீர்த்தனை பேர் சொன்னால் டப்புன்னு தீபகம் அப்படிம்பேன். அப்படியே இந்த ரேகம் உனக்கு எத்தனை ராகத்தெல்லாம் கண்டுபிடிக்க முடியும், இந்த பாட்டு இந்த தீபகம் அவ்வளோதானே தவிர அது மாதிரி பார்த்து பார்த்து பழக்கப்பட்டு அந்த நோட் புக்கு எழுதி வச்சுட்டேன். அந்த நோட் புக்கு நான் காட்டுறேன் உங்களுக்கு.
ம்.
இது மாதிரி ஒரு நோட் போட்டு ஒவ்வொரு ராகத்துக்கும் ஒரு ஹெட்டிங் போட்டு அதில் வர பாட்டெல்லாம் எழுதி
ஓ, பிரமாதம். ம்.
அது மாதிரி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அந்த ராகங்கள்லாம் நமக்கு எப்படி தெரியறது அப்படிங்கிற ராக இதெல்லாம் தெரியணும் இல்லை, லட்சணங்கள்லாம் தெரியணும் இல்லையா? வெறுமை தெரிஞ்சால் போகாதுன்னு இந்த ஆரோகண ஆரோகணங்கள்லாம் தயார் பண்ணுறதுக்காக ஒரு நோட்டு, அது ஒன்று சின்னதாக
ஓஹோ,
அது ஒன்று தயார் பண்ணேன்.
<laughs> ரொம்ப உழைச்சிருக்கீங்கப்பா.
இதெல்லாம் ஆரம்ப காலத்தில் நான் பண்ணது. ஒவ்வொரு ராகத்துக்கும் ஆரோகண ஆரோகணம் என்ன, அது எதில் ஜன்னியம், அந்த பிரயோகங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சின்ன நோட்டு, அது ஒன்று. இது ரெண்டும் பண்ணி பண்ணி ராகங்கள்லாம் இந்த ராகம் நோட் புக்கு ஃபில்லப் பண்ணுறதுக்கு எங்கேருந்து எனக்கு தகவல் கிடைக்கும், யார் சொல்லுவா? கச்சேரியில் ரெகுலர் ப்ரைவேட் கச்சேரியில் போனால் யாரும் அனௌன்ஸ் பண்ணிட்டு பாடுறது இல்லை. இப்போ மதுரமணி சொன்னேன் என்ன ராகம் தெரியாமல் நான் மூச்சேன்னுட்டு, அப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டு பாடியிருந்தால் அந்த பிரச்சனையே இருந்திருக்காது. ஆனால் கச்சேரியெலாம் யாரும் அனௌன்ஸ் பண்ணி பாடுறதில்லை அந்த காலத்தில். தெரிஞ்சவா தான் ரசிப்பா, தெரியாதவா எல்லாம் தெரிஞ்சாப்புல தலையாட்டிப்பா, அப்படி தான் உண்டே தவிர. அப்புறம் இது என்ன ரேடியோ கச்சேரி ஒன்று தான் அனௌன்ஸ் பண்ணிட்டு பாடுவா. அதனால ரேடியோ கச்சேரி நான் தவறாமல் கேட்க ஆரம்பித்தேன். ஒவ்வொரு ராகம் அனௌன்ஸ் பண்ணி பாடுறா. அது பண்ணும்போது இது மாதிரி தான் ராகங்கள் நமக்கு சினிமாவில் ஆப்படுறதான்னு தேடுவேன். இதே தான் என் வேலை. சினிமா பாட்டுக்கு ராகம் கண்டுபிடிக்கிறது தான் என்னுடைய மெயின் எய்ம். அப்படி தான் நான் ஆரம்பித்தேன். அப்படி அதே மாதிரி இந்த வானொலின்னு ஒரு இஷ்யூ ஒன்று ஆல் இண்டியா ரேடியோக்காரன் 15 டேஸுக்கு ஒரு மேகசின் ரிலீஸ் பண்ணுவான்.
ஆமா. ஆமா, இதை வந்துட்டு இருந்தது.
அதில் அதை நான் ரெகுலராக வாங்குவேன். அதில் ஏன் வாங்குறேன்னாக்கா அதில் என்னென்ன பாட்டு பாட போகிறா, என்ன ராகம், என்ன தாளம், யார் கம்போசர், எல்லா டீட்டெயிலும் இருக்கும்.
வந்து ஆமா.
அதுலேருந்து எல்லாத்தையும் உருவி உருவி என் நோட்டில் என்னெல்லாம் காப்பி பண்ணி வச்சுப்பேன். ஸோ அதுக்காக அந்த இஷ்யூ வாங்குவேன். அதெல்லாம் டீட்டெயிலெலாம் இருக்கேன். அந்த கச்சேரி வரும்போது இந்த ராகம் எப்படி பாடுறாரு, இந்த ராக பிரயோகம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் யூஸ்.
இல்ல இல்ல சார், இப்போ இதை வந்து நீங்க ஜி ராமநாதனோட சாங்ஸுக்கு மட்டும்தான் பண்ணுவீங்களா இல்லாட்டா?
இல்லை இல்லை, எல்லாமே அந்த ராகம்னு வந்தபோது அவர் மாத்திரம் வர முடியுமா?
இல்ல அப்போ எந்த காலம் வரைக்கும் இதை பண்ணிட்டு இருந்தீங்க அப்போ?
இன்னும் நேத்தி கூட ஏதோ ஒன்று பாட்டு, புது பாட்டு வந்து அதை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன் இந்த ரிஜிஸ்டர்.
இப்போ ரீசெண்டா என்ன பண்ணீங்க இப்போ?
ரீசெண்டாக இந்த சினிமா பாட்டு இல்லை, ரீசெண்டாக பண்ணது இதுதான், கீர்த்தனைகள் தான்.
ஓ
ஸோ ஓரளவுக்கு நான் அந்த லெவல் வந்ததுக்கு அப்புறமா நான் சினிமா பாட்டிலேருந்து ஒதுங்கிட்டு கீர்த்தனைகள், சங்கீதம், கர்நாடக சங்கீதம் இது மாதிரி நான் இறங்கிட்டேன். அதில் தான் நிறைய என்ன அதுலேருந்து தானே பேஸ் பண்ணி எல்லாமே போகிறதுன்னுட்டு அதில் இறங்கிட்டேன். ஸோ இந்த ரெண்டு ஹேண்ட் புக்கு பண்ணி எனக்கு ரொம்பவே யூஸ் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறமா நான் வந்து கம்போசிஷன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பித்தேன். கம்போசிஷன்ஸ் எல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு 50-40 கம்போசிஷன் வந்த உடனே பாபநாசிவனை மீட் பண்ணேன். இந்த கம்போசிஷன்ஸ் எல்லாம் கொண்டு போய் அவர்கிட்ட காட்டி, இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்க, ஏதாவது தப்பு இருந்தால் சொல்லுங்கோ, சரியாக இருக்கான்னுட்டு அவருடைய ஒப்பீனியனுக்காக போனேன்.
ஓஹோ,
அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு, நன்னா இருக்கே தம்பி, இது பண்ணலாம், நீ கர்த்தா முத்திரையே போட்டுக்கவே இல்லையே, கர்த்தா முத்திரை போட்டுக்கலாம், அந்த அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய யோகியதக்காரன் இல்லையே மாமா, இந்த கர்த்தா முத்திரை போட்டுக்க அளவுக்குன்னு. அப்படிலாம் இல்லை, நீ 50-60 பாட்டு போட்டிருக்க, 1-2ன்னா வேண்டாம், நிறையா பாட்டு போடும்போது கர்த்தா முத்திரை போட்டுக்கலாம். யார் பாட்டுன்னு 4 பேர் கேட்கும்போது இது இவ பாட்டுன்னு அதுலேயே இப்போ ராமதாசன் வச்சிருக்கிறாப்புல கர்த்தா முத்திரை போட்டுக்கிறது வந்து தற்பெருமையோ இல்லை நம்ம அகந்தையோ காட்டுற விஷயம் இல்லை, அது ஒரு ஐடென்டிட்டி இன்ஃபர்மேஷன் பாட்டில் இருக்கணும். ஸோ அதனால் போட்டுக்கலாம்ப்பா. என்ன போட்டுக்கிறது மாமா நீங்களே சொல்லுங்க அப்படின்னு கீதப்பிரியன்னு போட்டுக்கிறியா அப்படின்னார். இல்லை மாமா, கீதப்பிரியன்னு ஒருத்தர் ஏற்கனவே பாட்டெல்லாம் எழுதின்னு இருக்கார், அதனால கீதப்பிரியன்னு பாட்டெல்லாம் எழுதி கோவிந்தராஜன் நிறைய பாடுறாரு, நான் கேட்டிருக்கேன் அந்த பாட்டு, கீதப்பிரியன் வேண்டான்னு.
அப்படி ஆமா.
தமிழ்லேயே ஏதானுன்னாக்க இசை பித்தன்னு வச்சுக்கிறியா அப்படி, உனக்கு தான் சங்கீதம் ரொம்ப பித்துங்கிறியே, இசை பித்தன்னு வச்சுக்கோ அப்படின்னா அப்படியே செய்கிறேன், எல்லா பாட்டிலையும் இனிமேல் இசை பித்தன்னு நான் போட்டுக்கிறேன்ட்டு அப்புறமா ஃபர்தராக பண்ணுற கம்போசிஷன்ஸ் எல்லாத்தையும் இசை பித்தன் இன்க்ளூட் பண்ணி தான் கர்த்தா முதிரை போட்டு தான் நான் கம்போஸ் பண்ண ஆரம்பித்தேன். சில பாட்டெல்லாம் பழைய பாட்டெல்லாம் கூட ரீரைட் பண்ணி அந்த இடத்துல இது முதிரை வராப்பில் பண்ணியிருக்கேன்.
இசை ஞானம் ஏற்பட காரணமாக இருந்த திரையிசை மேதை திரு ஜி ராமநாதன் அவர்கள். அவரது இசையமைப்பில் இருந்து நான் கற்றுக்கொண்ட நுணுக்கங்களில் சில. ஒரு பாட்டின் பல்லவிக்கு 5 சங்கதிகள் என்று அமைக்கும் பொழுது எல்லாவற்றையும் முதலிலேயே கொட்டிவிடாமல் முதலில் மூன்றையும், அனுபல்லவி முடிந்தவுடன் நான்காவதையும், சரணம் முடிந்தவுடன் ஐந்தாவதை, ஆஹா இதை இன்னும் கேட்க மாட்டோமா என்று ஏங்க வைக்கும் வகையில் ஸ்பெஷல் சங்கதியாகவும் பகிர்ந்து கொடுப்பார். லய விஷயத்திலோ சொல்லவே வேண்டாம். சர்வ லகுவாக வாசித்துக் கொண்டிராமல் அவரது விசேஷ தபிலா மிருதங்கம் பாடலின் ஒவ்வொரு வார்த்தையும் ஒட்டியே தட்டி கொடுக்கும். இந்த பாடல் ஜி ராமநாதன் இசையமைப்பு என்பதை தபேலா துவனியே பறைசாற்றிவிடும்.
இந்த ராகமுதிரையெல்லாம் வச்சுட்டு பாட்டெல்லாம் நிறையா கம்போஸ் பண்ணி நான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இங்கே ரிட்டையர் ஆகி மெட்ராஸ் வந்ததுக்கு அப்புறமா இதெல்லாம் ஒரு சிடியாக கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு தெரிஞ்சுட்டு அப்போ தான் நான் சேலம் காயத்ரியை கான்டாக்ட் பண்ணி இது மாதிரி பாட முடியுமான்னு, ஆஹா பாடுறேன்னு அப்படின்னா. சேலம் காயத்ரிக்கு குரு வந்து டிஆர் சுப்பிரமணியம், டிஆர்எஸ்.
ஓஹோ
ஸோ அவரை கான்டாக்ட் பண்ணோம், இது மாதிரி பாட்டெல்லாம் செய்யணும், ரொம்ப பிரமாதம் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் பண்ணார். அப்புறமா அவர் என்ன பண்ணார், என்னுடைய கச்சேரி என்னுடைய பாட்டெல்லாம் இது பண்ணுற ப்ரொபகேட் பண்ணுறதுக்காக 5 கச்சேரி ஏற்பாடு பண்ணார். 5 கச்சேரி ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு கட்டம். இந்த கண்டெம்பரரி கம்போசர்ஸ்னு ஒரு ஃபெஸ்டிவல் பண்ணார். அதில் வந்து தவறாமல் எந்த ஒவ்வொரு வருஷமும் கொடுத்துருந்தார். மொத்தம் 5 கச்சேரி எனக்காக அவர் கொடுத்துருக்கார். 5 கச்சேரின்னாக்கா எல்லாத்துலேயும் என் பாட்டே தான் இருக்கும். யாரானு கீர்த்தனைகள் பண்ணி இந்த காயத்ரி பாடினா, அப்புறம் அசோக் அக்ஷய் பத்மநாபனை பாடினா, அப்புறம் வந்து சிவகாமி நாராயணன், அப்புறம் வந்து உமா சுப்பிரமணியம், லலிதா மோகன் அவளும் வந்து டிஆர்எஸ் டிசைபிள்.
ஓஹோ.
அவளும் ஒரு கச்சேரி பண்ணா எனக்காக. மொத்தம் 5 கச்சேரி அது மாதிரி ஆச்சு. எல்லாத்துலேயும் என் பாட்டு தான். அது பேனர் எல்லாம் போட்டு சாத்தனூர் பார்த்தசாரதி கம்போசிஷன்ஸ் அப்படின்னு போட்டு எல்லாம் பண்ணார். அது வந்து எனக்கு ஒரு காட்ஃபாதர் மாதிரி அவர்.
இல்லை, உங்கள் சிடிஎஸ் நிறைய நான் பார்த்துருக்கேன் சார்.
ஸோ இது
யூடியூப்லேயே நிறைய இருக்குது சார். உங்கள் இது பாட்டெல்லாம் இருக்குது, நிறைய இருக்குது.
பாட்டு போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து இந்த இந்த இது ஜி ராமநாதனுடைய நான் நகர்ந்து கொஞ்சம் அட்வான்ஸாக இங்கே கர்நாடக சங்கீதத்தில் நுழைஞ்சதுக்கு அப்புறமா எனக்கு ஐடென்டிட்டி கொடுத்ததே டிஆர் சுப்பிரமணியன் தான். ஸோ அவரை தான் நான் காட்ஃபாதராக நினச்சிப்பேன். ஏன்னா எனக்கு வந்து இந்த கர்நாடிக் மியூசிக் ஃபீல்டில் எனக்கு ஒரு ஐடென்டிட்டி கொடுத்தவர் அவர் தான். நிறையா பாட்டெல்லாம் சொல்லி பல வித்வான்டெல்லாம் நல்லா பாட்டெல்லாம் இருக்குது பாடுங்க அப்படின்னு சொல்லி அந்த கிளீவ்லேண்டு சுந்தரம் அவரெல்லாம் கூப்பிட்டு அந்த விழா ஒன்று பண்ணி எல்லாம் பண்ணினார். அதில் வந்து என் ரமணி ஃப்ளூட்டு அவர் வந்து அவனுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு எனக்கு. அவரும் வந்து இந்த இதெல்லாம் ரிலீஸ் பண்ணார் சிடி எல்லாம். ஸோ அதனால் எனக்கு அந்த ஜி ராமநாதன் அப்புறம் டிஆர் சுப்பிரமணியம் டிஆர்எஸ் ரெண்டு பேரும் எனக்கு மெயின் தெய்வம் மாதிரி. இப்போ ஒவ்வொரு வருஷமும் நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த மாலைய பட்சத்தும் போது இந்த குருஸ்தானம் அந்த ஆச்சாரிய ஸ்தானம்னு 2 ஸ்தானத்தை வச்சுண்டு இவ 2 பேருக்கும் நான் தர்ப்பணம் பண்ணுறேன்.
ஓ, ரொம்ப பெரிய விஷயம் சார்.
இன்னும் ஒரு 3 தர்ப்பணம் தான், ஒன்றும் இல்லை, பெரிய விஷயம்னு ஒன்றும் இல்லை. அது வந்து நமக்கு தெரிஞ்ச ஆளுக்கெல்லாம் பண்ணலாம்.
இல்லை,
ஜி ராமநாதனுக்கு புள்ள கொஞ்சம் கிடையாது, அவள் யார் பண்ணுறா என்னன்னு எனக்கு தெரியாது. ஸோ அது வந்து மாலைய பட்சத்தில் ஒவ்வொரு வருஷம் தவறாமல் இவ 2 பேருக்கும் நான் தர்ப்பணம் பண்ணுறது உண்டு. அதான் என் பாக்கியம், வேற ஒன்றும் நான் சொல்கிறதுக்கு இல்லை.
ஜி ராமநாதன் என்ற ஒரு மாமேதை நம்முடைய சினிமா உலகத்தில் பெரிய கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்கிறார். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவருடன் பேசிக்கொண்டிருந்த பொழுது நம்முடைய பார்த்தசாரதி அவருடனும் அவர் குடும்பத்துடனும் பேசும்பொழுது, this G. Ramanathan's music was a great inspiration to our Mr. Parthasarathy என்பதை நான் தெரிந்து கொண்டேன்.
ஒரு ஃபிலிம் மியூசிக்ல கிளாசிசிசத்தை கொண்டு வந்த ஒரு பெரிய பெருமை நம்முடைய ஜி ராமநாதன் அவர்களுக்கு உண்டு என்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆகவே ஒரு கேள்வி ஞானத்தில் அவர்கள் ஒரு டைரியை மெயின்டைன் பண்ணி எல்லா ராகங்களுக்கும் இருக்கின்ற ஒரு லிஸ்ட் அதை தயார் செய்து அந்த ராகங்களுக்கு உண்டான ஆரோகண அவரோகங்களையும் எழுதி வைத்து அதிலே வரக்கூடிய பாடல்களையும் எழுதி வைத்து ஸ்ரத்தையாக அதே போல பல மியூசிஷியன்ஸ் உடைய பாடல்களை கேட்டு, குறிப்பாக பாலமுரளி கிருஷ்ணா அவர்களுடைய பெரிய ரசிகராக அவர் இருக்கிறார் என்று சொன்னார்கள். அத்துடன் பாபநாசம் சிவன் அவர்கள் தமிழ் தியாகையர் என்று சொல்லக்கூடிய அவருடன் மிக நெருங்கி பழகி இசை பித்தன் என்ற தன்னுடைய அந்த முத்திரையை பாபநாசம் சிவன் அவர்கள் அவருக்கு வழங்கியதாக கேள்விப்பட்டேன். ஆகவே ஒரு தமிழ் தியாகையர் என்று சொல்லக்கூடிய அவருடைய ஒரு ரெக்கக்னிஷன் இந்த கம்போசருக்கு கிடைத்திருப்பது ஒரு பெரிய ஒரு நிலை என்றே சொல்லக்கூடிய அனுபவித்து இந்த தன்னுடைய கீர்த்தனைகளை அவர் செய்திருக்கிறார். அதிலே முக்கியமாக குறிப்பிட வேண்டியது இந்து சக்கரம் என்று சொல்லக்கூடிய முதலாவது சக்கரத்தில் இருக்கின்ற அனைத்து 6 ராகங்களையும் வைத்து அவர் ஒரு வர்ணம் செய்திருப்பது மிகவும் பாராட்டுக்குரியது. இதற்காக அவருக்கு கண்டிப்பாக ஒரு கைத்தட்டல் நாம் கொடுக்க வேண்டும். இப்படியாக அவர் எப்பொழுதென்றால் 20-21 வயதிலிருந்தே அவருக்கு இந்த ஒரு சங்கீதத்திலே ஒரு ஈடுபாடு இருந்திருக்கிறது. கண்டினியூஸாக அப்பத்திலிருந்தே அவர் இந்த மாதிரி ஒரு கம்போசிங் எபிலிட்டி, ஒரு டேலண்டை வைத்து இத்தனை நமக்கு செய்திருக்கிறார்.
ஆ,
வந்து என்னுடைய கம்போசிஷன்ஸ்னு சொன்னாக்க ரஃப்லி ஒரு 160க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதெல்லாம் ஒரு தனியாக ஒரு நோட் புக்காக போட்டு பண்ணியிருக்கேன். இது அந்த நோட் புக் இருக்கு பாருங்க,
இப்போ எவ்வளோ பாட்டு சார்? எல்லாம் ராகம்லாம் பிரமாதமாக இருக்குது. ஜோன்புரி, சாரமதி, சாவேரி, தேஷ்,
எல்லாம் இருக்குது. சொல்கிறேன், உங்களுக்கு ஜோன்புரி உங்களுக்கு பாடி காட்டுறேன். ஜோன்புரியில் எனக்கு ஜி ராமநாதனுக்கு பிடிச்ச பிரயோகங்கள்லாம் ஒன்று ரெண்டு பண்ணியிருப்பேன்.
மொத்தம் எவ்வளோ பாட்டு சார் எழுதிருக்கீங்க இந்த மாதிரி?
இதோ வர்றது லிஸ்ட்டு வருதே, எண்டுக்கு போகிறதே, லாஸ்ட்டு சீரியல் நம்பர் வருதே உங்களுக்கு.
ஓ, 169.
160 இதான் லேட்டஸ்ட்டாக போட்டது, இந்த சிவராத்திரிக்கு போட்டது. இது
சம்போ சங்கரா. ம்.
169 ஆச்சு.
பா, இதில் ஏதாவது ரேர் ராகாஸில் பண்ணியிருக்கீங்களா?
ரேர் ராகம்னா அந்த இது ஒன்று இருக்குது, இந்த இந்து சக்கரவர்ணம்னு முதல்ல 6 ராகம் இருக்குது, அது அந்த சிடியில் இருக்குது.
ஆ,
இந்த இந்து சக்கரவர்ணன்ட்டு முதல்ல 6 ராகம், அது ஒன்றும் விவாதி ராகங்கள் அது.
ஆமாம்.
ஸோ அந்த 6 இந்த கனகாங்கி, ரத்னாங்கி, கானமூர்த்தின்னு அந்த 6 ராகத்தை வச்சு ஒரு வர்ணம் பண்ணினேன். ஸோ அது முதல்ல இருக்குது.
அந்த ரீ ரீ என்ன கதி ஆகும்னு எனக்கு தெரியல. பமகாரி என்ன முடியாது, அது இடம் கொடுக்காது. It is a challenge to Employ gamakas in Vivadi Melas. So கமக்க புட்டிக்கா ஏற்பட்ட ஒரு வர்ணத்தை விவாதி மேளத்தில் பண்ணினார்னா, அதை அந்த சேலம் காயத்ரி பாடினான்னா எனக்கு எப்படி ஒரே பிரமிப்பா இருக்கு, எப்படி தான் பண்ணாலும். அதை பாடி நான் கேட்டேன். I congratulate him for this adventure சொன்னேன். ரொம்ப கௌரவமா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு தில்லானா வேற பண்ணியிருக்காரு. இன்னைக்கு தில்லானா பாட போறியாமா? தில்லானாவை பாடு, ரொம்ப நல்லா இருக்கு. தில்லானா ரொம்ப ஒஸ்தியா கணக்கெல்லாம் வச்சு தில்லானா ரொம்ப அழகா பண்ணியிருக்கார். பாட்டை அமைச்சும் அதுக்கு மெட்டு வாழை அமைச்சாள்னா உத்தம காயக்காரவா. அவ சாகித்யத்தை போட்டுட்டு யாரையாவது விட்டு மெட்டு போட சொன்னா மத்தியமா அவ கிளாஸ் குறைஞ்சு போயிடுறது, கிரேடு குறைஞ்சு போயிடுறது. நம்ம பார்த்தசாரதி உத்தம காயக்காரன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
மாதப மகேஸ்வர மாதப மகேஸ்வர சன்னூத மாதங்கி கனகாங்கி மாதப மகேஸ்வர சன்னூத மாதங்கி கனகாங்கி சுசூத மாதப மகேஸ்வர சன்னூத மாதங்கி கனகாங்கி சுசூத பாத நீரஜ பாத நீரஜ பிரணவ ஸ்வரூப பாத நீரஜ பிரணவ ஸ்வரூப பாத நீரஜ பிரணவ ஸ்வரூப பாத நீரஜ பிரணவ ஸ்வரூப வேதமூல சுபவாரண சுமுக பாத நீரஜ பிரணவ ஸ்வரூப வேதமூல சுபவாரண சுமுக.
அதுக்கப்புறம் வந்து நாசிகா பூஷணி எனக்கு ரொம்ப பிடிச்ச ராகம். அது என்னுடைய கல்யாணத்திலேயே நலங்களை அதை தான் நான் பாடினேன். எல்லாரும் பாட 70வது என்ன டக் டக்குன்னு சொல்கிறீங்களே, அதான் ஜீரா நான் பாட்டு கேட்டால் எவ்வளோ தூரம் முன்னேற முடியறதுங்கிறதுக்கு இதுவே ஒரு உதாரணம்.
70வது மேளகிருத்தாவா? அதான்.
70வது மேலகர்த்தான்னு சொல்லக்கூடியவா யார் இருக்கா இப்போ? நாசிகா பூஷணியில் ஒரு பாட்டு போட்டேன், அதுவும் ஒன்று ரேர் ராகம். அது 2-3 தடவை இவ கூட காயத்ரியோட கச்சேரியில் பாடினான்.
முருகா நீ வருவாய், முருகா நீ வருவாய் முருகா நீ வருவாய் முருகா நீ வருவாய் முருகா நீ வருவாய் வரம் தருவாய் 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 முருகா நீ வருவாய்.
அது வந்து என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த கம்போசிஷன்ஸ் எல்லாம் வந்து நிறையா பண்ணிருத்துல என்னுடைய ஜீராம நான் கேட்டு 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 அந்த தாக்கம் நிச்சயம் இருக்கும். அந்த டியூனில் சொல்கிறேன். அந்த டியூனில் வந்து அப்புறம் வார்த்தைகள்லாம் நான் எழுதுறதெல்லாம் கிட்டத்தட்ட இந்த பாபநாச சிவனுடைய ஸ்டைலில் தான் எழுதுவேன் நான் பாட்டெல்லாம். எப்படி
அப்போ கொஞ்சம் ராமையதாஸ் ஸ்டைலும் வரும். ஏன்னா அவர் தானே ஆண்டவனே இல்லையே, ஆதியந்தம் இல்லா நாயகா, எவ்வளோ சாங்ஸ் பண்ணியிருக்காரு சார்.
ராமதாஸ் ஆ ஆ சரி, அதெல்லாம் நான் அந்த இல்லை எழுதுகிற சொல்கிறேன். பாட்டு சாகித்யங்கள் எழுதுகிற ஸ்டைல் வந்து ஆல்மோஸ்ட் நான் பாபநாச சிவனை தான் ஃபாலோ பண்ணி எழுதுவேன்.
இல்லை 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 இவருக்கு ராமையதாஸுக்கே பாபநாச சிவன் ஸ்டைல் உண்டு.
ஆமாம், உண்டு உண்டு.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மான்மழுவாட மதியன வாட மங்கையும் சேர்ந்தாட, இதெல்லாம் இந்த மான்மழு இதெல்லாம் வந்து ரொம்ப அழகான வார்த்தைகள்.
ஆ, தஞ்சை ராமதாஸ் எழுதின பெஸ்ட் படமே வணங்காமுடி தான். எல்லா பாட்டும் அபூர்வம், அமக்கலம்.
அப்புறம் ராணி லலிதாங்கி சார், அவரோட சொந்த படம்.
தெரியும், ஜெயா இது ப்ரொடக்ஷன்ஸ் ஆச்சே, அதுதான்.
ஆண்டவனே இல்லையே அதில் தானே.
ஸோ அது வந்து இந்த ஜோன்புரியில் அவர் போட்டது இது ஒன்று. ஜோன்புரியில் அவருடைய பிரயோகங்கள்லாம் எனக்கு இது வரும். எப்படின்னாக்கா, இந்த ஒரு பாட்டு நான் போட்டிருக்கேன் முருகன் மேலே, ஜி ராமநாதன் ஸ்டைலில் ஆரம்பிக்கும். இப்படி இந்த ஆரம்பமே இதெல்லாம் ஜிஆர் ஸ்டைல் தான் இது. ஸோ இதில் வந்து தாமதம் நீ செய்தல் தாளேனையா நிம் தாளினை தினமும் தொழுதும் எந்தன் உருவமாடி மொழிபுட தாமதம் நீ செய்தல் தாளேனையா
ஆஹா.
அப்படின்னுட்டு அந்த கிட்டத்தட்ட அப்புறம் இதே மாதிரி தான் ஒரு அன்பல்ல அப்படியே போகணும்னு வச்சோங்களேன். தாமலரால் உன்னை பணிந்திடும் வரம் தந்தே, பாமலரால் உன்னை பணிந்திடும் வரம் தந்தே, பூமழையால் ஸோ அந்த மாதிரி அந்த ஸ்டைலில் வச்சு இந்த ஜோன்புரி எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஜீராம் நான் ஃபாலோ பண்ணி அந்த டியூன் பண்ணது. இதுதான் இது வரைக்கும் போயின்னு இருக்கு. இப்போல்லாம் கொஞ்சம் கம்போசிஷன்ஸ் குறைஞ்சிடுத்து. முன்னெல்லாம் நிறையா வந்துட்டு இருக்கும். இப்போ அது தானாக வந்தால் தான் உண்டு. எழுதுறேன்னு உக்காந்தானே எதுவும் வராது. சில சமயம் பல்லவி மாத்திரம் வரும், அனுபல்லவி சரணம் வராது. பல்லவி மாத்திரம் நன்னா இருக்குன்ட்டு கேட்சியாக பல்லவி ஒன்று ஸ்ட்ரைக் ஆகும். அது மாதிரி நிறைய அறப்பிரசவம் குறப்பிரசவம் மாதிரி நிறையா பாட்டுகள்லாம் கூட உண்டு. அதெல்லாம் நான் பின்னாடி அலைஞ்சு அதை கம்ப்ளீட் பண்ணுறது இல்லை. இந்த ராக முதிரை போடுறதுல எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக உண்டு. கர்த்தா முதிரை தான் அவர் பாபநாச சிவன் சொல்லிட்டார். ராக முதிரையெல்லாம் சில ராகங்கள்லாம் அந்த சூச்சகமாக போடணும். இப்போ வந்து இந்த பேகடைன்னு ஒரு ராகம் இருக்கு இல்லையா, அந்த ராகத்தை நான் எப்படி கிரியேட் பண்ணிட்டேன்னா முதிரைக்கு காலன் வரும் முன்பே கடைத்தேர வழி சொல்.
ஆமாம், பேகடா.
இப்போ ரெண்டையும் சேர்த்தோம்னா பேகடை வரும். காலன் வரும் முன்பே கடைத்தேர வழி சொல், அது ரெண்டையும் சேர்க்கும்போது பே கடைன்னு வரும். அதை அப்படி பிரித்து ரெண்டா போடணும்.
ஆமாம்
இது மாதிரி போடுறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து பகுதாரின்னு ஒரு ராகம் இருக்கு இல்லையா, அது வந்து பகுதாரிங்கிறது தெலுங்கு வார்த்தை.
ஆமாம்.
அது அதை முதிரையில் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னா, தமிழ் பாட்டு தானே நான் கம்போஸ் பண்ணுறேன், தமிழ் பாட்டில் அது போடுறது கஷ்டமாச்சேன்னு என்ன பண்ணேன், அந்த பகுதாரிக்கு எனக்கு அர்த்தம் தெரியும், அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணிட்டேன். பகுதாரின்னா மெனி வேஸ், பகுதாரி மெனி வேஸ், அதை நான் வந்து பல வழி அப்படின்னு கம்போஸ் பண்ணி இது டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு பல வழியில் பாடினேன் அப்படின்னு ஒரு பாட்டு கம்போஸ் பண்ணேன். அது வந்து டிஆர் சுப்பிரமணியனுக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. ஆஹா, இது மாதிரி ராகமுத்திரை போடுறவா யாரும் இருக்கான்ட்டு எல்லாரும் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லுவார் அவர்.
பர்டிகுலர் சாங் எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷத்தை உண்டு பண்ணித்து, அதை நான் சொல்றேன் இப்போ. அதாவது தெலுங்குல அதாவது ராகங்க பாட்டுகள்ல ராகமுத்திரைன்னு வைப்பாளோன்னு தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரியும். தீட்சிதர் பாட்டுல எல்லாத்துலயும் என்ன ராகமோ அந்த பேர் வந்துடும். அதுல ஹம்சத்வனி பூஷித ஹேரம் பேர் ஒரு ராகமுத்திரைன்னு சொல்லுவா. நம்ம பார்த்தசாரதி ராகமுத்திரை வித் டிஃபரன்ஸ் பண்ணியிருக்கார். என்னன்னா பகுதாரின்னு ஒரு ராகம், பகுதாரி புரோபாரமா எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டாச்சே. இந்த புரோபாரமா ராகம் தான் பகுதாரி. அந்த பகுதாரியில அவர் ஒரு பாட்டு போட்டிருக்கார். அதை என்ன பண்ணினார், பகுதாரின்னா தெலுங்குல பகுதாரி பல விதங்கள், பல விதங்கள்ல பல பல வழிகள், பல வழிகள் தானே சாகித்யம்.
பல வழிகள், பல வழிகள். பகுதாரி அப்படின்னு தெலுங்குல அதுக்கு மீனிங். இவர் பல விதங்களில் உன்னை நான் வணங்கினேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு பகுதாரியில போட்டிருக்கார். வித புதுமைகள்லாம் ஏற்று அதுல சேர்த்து அவர் கம்போஸ் பண்ணியிருக்கிறது ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். நான் வந்து மியூசிக் எஜுகேஷன் ட்ரஸ்ட்ல வருஷா வருஷத்துக்கு ஒரு தரம் கண்டெம்பரரி கம்போசர்ஸ் ஃபெஸ்டிவல்னு ஒன்று வைக்கிறேன். அதாவது நம்முடைய இப்பொழுது வாழ்கிற கம்போசர்ஸ் அவளுடைய பாட்டுகள்லாம் ஒரு பிரச்சாரத்துக்கு வரணும்னு விட்டு அதுக்காக ஒரு ஃபெஸ்டிவல் 10 நாள் வச்சு 10 நாள் அந்த கம்போசர்ஸையும் கூப்பிட்டு அவ அவ சிஷ்யால் யாரையும் விட்டு பாட வச்சு இப்படி ஒரு ஃபெஸ்டிவல் 10 நான் அதுக்கு சில வருஷங்களா ரொம்ப நன்னாவே நடந்துன்னு வருது. அதுல 2-3 வருஷமா நம்ம பார்த்தசாரதி அவருடைய சாகித்யங்கள் ரொம்ப பாராட்டப்பட்டு நடக்கிறது. கட்டாயம் இந்த வருஷம் கூட அவர் பாட்டுக்களை வைப்போம். அது ஏன்னா அது திரும்ப திரும்ப ஆடியன்ஸ் கேட்கிற அவருடைய பாட்டுக்களை. ஸோ அதை கட்டாயம் வைப்போம்.
பல வழியில் பாடினேன், பல வழியில் பாடினேன், நான் பல வழியில் பாடினேன், நான் பல வழியில் பாடினேன், உன்னை நான் பரந்தாமா பரந்தா. பல வழியில் பாடினேன், உன்னை நான் பரந்தாமா பரந்தா வந்தாள் மேனவே பல வழியில் பாடினேன்.
அவ்வளோ இதுவாக இருக்குது. அது மாதிரி இந்த ராகமுதிரையெல்லாம் சூச்சகமாக போடுறது எனக்கு கொஞ்சம் பிடிக்கும்.
ஸோ இத்தனை நேரம் உங்களோட பல விஷயங்களை, உங்களுடைய பற்றி பல ஆளுமைகள், பல திறமைகள் நிறைந்த ஒருத்தரை சந்தித்ததில் ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. நீங்கள் ஆண்டவர்களால் இன்னும் கொஞ்சம் நல்ல ஆயுளை கொடுத்து இந்த மாதிரி நிறைய சாகித்யங்கள்லாம் எழுதணும், இன்னும் நிறைய நீங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறோம். நன்றி, வணக்கம்.
Thank you, thank you.
Theme theme நனதிருதீம் theme theme நனதிருதீம் theme theme நனதிருதீம் ஜணுததீம் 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 theme நனதிருதீம் ஜணுததீம் theme நனதிருதீம் ஜணுததீம் திர்திர்தில்லான திர்தில்லான தில்லான தீம் தீம் நனதிருதீம்.
Thank you.